அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய பதிவிலே நாம் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஐந்தாவது இடத்திலே இருக்கக்கூடிய thirunallur perumanam என்று சொல்லக்கூடிய ஆச்சாள்புரம் என்ற ஊரை பற்றியும், அதிலே எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு சிவலோக தியாகேசர் மற்றும் திருவெண்ணீற்று உமையாம்பாள் ஆகிய சுவாமிகளை பற்றியும் நாம் இங்கே காண உள்ளோம். காவிரியின் வடகரை ஸ்தலங்களிலே இது ஐந்தாவது இடத்திலே உள்ளது. thirunallur perumanam என்று தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களிலே இது ஐந்தாவது ஸ்தலமாக விளங்குகிறது. thirunallur perumanam என்று தேவாரம் பாடியதால் இந்த ஸ்தலத்திற்கு பெருமை உண்டானது. இன்றைய தினம் இந்த ஊரிற்கு ஆச்சாள்புரம் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறது. Thirunjana Sammandhar தன்னுடைய பெற்றோர்களின் ஆசைப்படி, அவர்களுடைய விருப்பத்தின்படி திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். ஆகையினாலே அவர் இந்த thirunallur perumanam என்ற ஊரிலே உள்ள சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக தன்னை மணந்து கொள்ள இருக்கக்கூடிய அந்த பெண்மணி ஸ்தோத்திர பூர்ணாம்பிகை என்றவரை அழைத்து கொண்டு அவருடன் சேர்ந்து அவருடைய சுற்றத்தாரையும் சிவனடியார்களையும் அழைத்து கொண்டு வந்து இங்கே இந்த ஸ்தலத்திலே தங்கினதாக புராணம். அப்படி இங்கு தங்கி தன்னுடைய திருமணத்தை இங்கே செய்து கொண்டார். திருமணம் முடிந்தவுடன் Thirunjana Sammandhar தன்னுடைய மனைவி ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையுடன் சிவனடி சேர்வதற்காக இறைவனடி சேர வேண்டும் என்ற எண்ணத்திலே இறைவனை நினைத்து துதித்து பாடினார். அப்படி பாடும் பொழுது இறைவன் ஜோதி பிழம்பாக காட்சியளித்து அதனுள்ளே ஒரு வழியையும் திருஞான சம்பந்தருக்கு காட்டினார். இவர் மட்டும் ஐக்கியமானால் சரியாக இருக்காது என்று தன்னுடன் வந்த சுற்றத்தாரையும் மற்றும் சிவனடியார்களையும் இந்த ஜோதி பிழம்பிலே ஐக்கியமாகும்படி முக்தி அடையுமாறு கேட்டுக்கொண்டார். அப்படி கேட்டுக்கொள்ள அந்த சுற்றத்தார்களிலே சிலர் இந்த நெருப்பு பிழம்பை பார்த்து பயந்து போய் அச்சப்பட்டு அந்த பிழம்பினுள்ளே ஐக்கியமாவதற்கு அவர்கள் யோசித்தார்கள். ஆகவே மறுத்தனர். ஆகவே Thirunjana Sammandhar நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தையும் அவர்களுக்கு கூறினார். அது மட்டுமல்லாமல் நமச்சிவாய என்று வரக்கூடிய திருப்பதிகத்தை பாடி அவர்களுக்கு அதனுடைய அர்த்தத்தை கூறி வந்தோரையெல்லாம் அந்த ஜோதியிலே புகுமாறு அனைவரையும் அழைத்தார். தாமும் தன்னுடைய மனைவி அந்த ஜோதியிலே கலந்து இறைவனடி சேர்ந்தார் என்பது வரலாறு. இப்படி சம்பந்தருடன் திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலக்க நாயனார் ஆகிய நாயன்மார்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் முக்தி பெற்றதால் இந்த திருத்தலம் மிகவும் சிறப்பான திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இத்திருக்கோவிலின் நூற்றுக்கால் மண்டபத்திலே தனி சன்னதியில் திருஞான சம்பந்தர் தன்னுடைய மனைவி ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையுடன் திருமண கோலத்திலே காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். இத்திருக்கோவிலின் சுவாமி சன்னதியின் மேல் பகுதியிலே திருஞான சம்பந்தர் ஐக்கியமான காட்சி காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலிலே அமைந்துள்ள அம்பாள் திருவெண்ணீற்று உமையம்பாள். இந்த அம்பாளுடைய சன்னதி தனி கோவிலாக இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. ஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு அத்துணை பேருக்கும் அம்பாளே நேரில் வந்து திருநீர் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அப்படி அனைவருக்கும் திருநீர் வழங்கியதால் அம்பாளுக்கு திருநீற்று உமையம்பாள் என்ற பெயர் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் அம்பாளின் சன்னதியிலே குங்குமத்திற்கு பதிலாக திருநீறு தான் இன்றளவும் பிரசாதமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திருநீரை வாங்கி நெற்றியில் வைத்து கொண்டால் பெண்களுடைய மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. அதேபோல் இந்த திருத்தலத்திலே திருஞான சம்பந்தர் திருமணம் நடைபெற்ற இந்த திருத்தலத்திற்கு மேலும் சிறப்புகள் உண்டு. திருமண தடை நீங்கும் ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலுக்கு வந்து அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்தால் திருமண தடை ஏதும் இருந்தால் அல்லது நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருந்தாலோ வெகு சீக்கிரமாக திருமணம் கைகூடும் என்று வரும் பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இந்த ஸ்தலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலை பற்றி திருஞான சம்பந்தர் தேவாரத்திலே பாடிய பதிகம் 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. அந்த பதிகத்தை இங்கு நான் படிக்கிறேன். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமை பாட்டு மெய்யாய்த்தில சொல்லூரப் பெருணன் சூடலரே தொண்டர் நல்லூர் பெருமணமேயா நம்பானே. ஆக இந்த திருத்தலம் அமைந்திருக்கக்கூடிய thirunallur perumanam என்ற வரிகள் இந்த பதிகத்திலே அவர் பாடியுள்ளார். அத்தனை சிறப்பு வாய்ந்த திருக்கோவிலாக இந்த திருத்தலம் அமைகிறது. இந்த திருக்கோவிலின் சுவாமி சன்னதியின் சுற்றுப்பிராகாரத்திலே அமைந்துள்ள ரிண விமோசன லிங்கேஸ்வரர் என்ற சுவாமி இங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த ரிண விமோசன லிங்கேஸ்வரருக்கு 11 திங்கட்கிழமைகளிலே அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தால் தீரும், அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகத்தோடு வாழலாம் என்பது நம்பிக்கை. அடுத்தபடியாக இந்த ஆலயத்திற்கு செல்லும் வழியை கூறுகிறேன். Chidambaram த்திலிருந்து சீர்காழி செல்லும் சாலையிலே கொள்ளிடம் ஆற்றின் பாலம் வரும். பாலத்தை கடந்தவுடன் கொள்ளிடம் ஊர் வரும். அங்கிருந்து ஆச்சாள்புரம் செல்வதற்கு கிளைச்சாலை உண்டு. அந்த சாலை வழியாக சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சென்றால் இந்த திருக்கோவில் வந்துவிடும். அதே போன்று இந்த திருக்கோயிலின் சுவாமியின் பெயர் சிவலோக தியாகேசர் மற்றும் பெருமணமுடைய மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளுடைய பெயர் 3 பெயர்களாக அழைக்கப்படுகிறது. வெண்ணீற்று உமைமங்கை, ஸ்வேத விபூதி நாயகி, விபூதி கல்யாணி என்றெல்லாம் இந்த அம்பாளுக்கு பெயர் உண்டு. இந்த ஸ்தலத்திலே விருட்சமாக வில்வ மரம் அமைந்திருக்கிறது. இந்த ஸ்தலத்திற்கு தீர்த்தமாக 11 தீர்த்தங்களிலே ஒன்றான பஞ்சாட்சர தீர்த்தமும் விளங்குகிறது. ஆக மொத்தம் இந்த ஸ்தலத்திற்கு 11 தீர்த்தங்கள். அந்த 11 தீர்த்தங்களிலே கோவிலிற்கு எதிர்ப்புறம் உள்ளது பஞ்சாட்சர தீர்த்தம் என்பது. இந்த சுவாமியை வழிபட்டோர் சிவனடியார்கள் மற்றும் முனிவர்கள் அனைவரும் வழிபட்டிருக்கிறார்கள். அவர்களிலே சில பேரை இங்கே காண்போம்.
Thirunjana Sambandhar, Sekkizhar பெருமான், பிரம்மன், முருகன், பிருகு முனிவர், வசிஷ்ட முனிவர், வியாச முனிவர், அத்ரி முனிவர், மிருகண்டு முனிவர், அகஸ்திய மாமுனிவர், ஜமதக்னி போன்ற அனைவரும் இந்த சன்னதியிலே, இந்த ஸ்தலத்திலே அம்பாளையும் சுவாமியையும் வந்து வழிபட்டதாக வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவில் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 12 மணி அளவிலே நடை சாட்டப்படுகிறது. அதே போன்று மாலை நேரத்திலே 4:30 மணி அளவிலே நடை திறக்கப்பட்டு இரவு 8 மணிக்கு நடை சாட்டப்படுகிறது. இந்த திருக்கோவில் இருக்கும் இடம் ஆச்சாள்புரம், சீர்காழி வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் என்ற இடத்திலே இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆகவே இந்த திருக்கோவிலினுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்தோம். திருமண தடை இருந்தால் இந்த திருக்கோவிலுக்கு சென்றால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதே போன்று கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் இந்த திருக்கோவிலுக்கு சென்று ரிண விமோச்சன லிங்கேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்தால் கண்டிப்பாக அவர்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். திருமண தடை நீங்க அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கும், சீக்கிரமாக திருமணம் கைகூடி வரும் என்பது இந்த திருக்கோவிலினுடைய வரலாறு. ஆகவே இத்தனை சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலுக்கு இதை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து மக்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் ஒரு முறையாவது இந்த திருக்கோவிலுக்கு சென்று அம்பாளுடைய அனுகிரகத்தையும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் பெற்று நீடோடி வாழ வேண்டும், அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டும். தங்களுடைய வீட்டிலே யாராவது திருமணமாகாமல் இருந்தால் அவர்களுக்கு வெகு சீக்கிரமாக திருமணம் நடைபெற வேண்டும். அதே போல் அவர்களுடைய ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் இருந்தால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி இன்பத்தோடு வாழ வேண்டும், சிறப்போடு வாழ வேண்டும், சிறந்த செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்று கூறி அனைவரும் நீடூடி வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். அதே போல் ஒரு சின்ன விண்ணப்பம், இதை கண்டு கொண்டிருக்கும் என்னுடைய நண்பர்கள் மற்றும் அனைவரும் இந்த சேனலை தயவு கூர்ந்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அதே போல் இந்த தகவல் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். ஆகையினாலே அனைவரும் இதை தங்களால் முடிந்தவரை பகிரவும், தங்களுடைய நண்பர்களுக்கு, தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இது போன்று பதிவை அனைவருக்கும் பகிரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு சிவாலயத்தை பற்றி காண்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.